ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு பயம் நமக்குள்ளாக எப்போதும் இருக்க வேண்டும். யோசித்து பாருங்க, கர்த்தர் சொன்ன உடனே விசுவாசித்து கீழ்ப்படிந்து அன்பு கூர்ந்து தன்னுடைய அந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாகிய ஈசாக்கை அழைத்து கொண்டு இங்கே ஆபிரகாம் அங்கே மோரியா தேசத்துக்கு போகிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நாம் கவனிக்க வேண்டிய காரியம் என்னன்னா, ஆண்டவரே சொல்றாரு, நீ எனக்கு பயப்படுகிறவன் என்பதை நான் அறிவேன். தேவனுக்கு பயப்படுகிறவன். அப்போ தேவ பயத்திற்கு வருகிற ஒரு பரீட்சை என்று சொல்லலாம். தெய்வ பயம் இன்னைக்கு உலகத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே போகுது. இன்னொரு வார்த்தையில சொல்ல போனா, நிறைய பேர் வாழ்க்கையில அந்த தெய்வ பயம் இல்லாமல் போகிறது. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா சூழ்நிலையிலும் அந்த தெய்வ பயம் நமக்குள்ள குறைஞ்சிடவே கூடாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம அவரை கனப்படுத்துகிறோமா? அவர் என்ன கேட்டாலும் நம்ம அவருக்கு கொடுத்துட்றோமா? நம்ம என்ன அவர் விரும்பினாலும் அதை அவருக்காக விட்டு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோமா? அப்படி இருப்போம் என்றால் தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, எப்பா இந்த சோதனையில் நீ எனக்கு பயப்படுகிறவன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு. ஒவ்வொரு நாளும் இந்த சப்ஜெக்டில் வருகிற டெஸ்ட்டை அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஸ்கிப் பண்ணாதீங்க. பாஸ் ஆகணும்னா ஒவ்வொரு நாளும் தெய்வ பயத்தை காத்து கொண்டு ஓடி ஜெயிக்க கர்த்தர் கிருபை தருவாராக.